Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் நான் போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 இருபரிமாண பகுமுறை வடிவியல் பார்ட் 2. இந்த சாப்டர் தான் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கூம்பின் வளைவுகள் கோனிக்ஸ்ங்கிற டாப்பிக்கில் பரவளையம்னா என்னன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ இந்த பரவளையம் சார்ந்த கணக்குகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோலேயே பரவளையம்னா என்ன, ஸோ அதுக்கு வர சம்பாடுக்கான திட்டவழி சம்பாடுக்கான ஃபார்முலா என்ன, குவிய முனைகள்லாம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். அது டிகான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த ப்ராப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். எடுத்துக்காட்டு: முனை -1, -2 அச்சு ஒய்எச்சுக்கு இணை மற்றும் 3, 6 வழி செல்லும் பரவளையத்தின் சமன்பாடு காண்க. ஸோ இப்போ வந்து முனை கொடுத்தாங்க. முனைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். ஸோ அப்போ நம்ம ஒரு எக்ஸ் ஒய் ஆக்சிஸ் கிராஃப் போட்டு அதில் -1, -2 எங்கே வரும்? ஸோ -1னா இந்த இடத்துல, அப்போ ஒயில -2 இங்கே. ஸோ அந்த பாயிண்ட் இங்கே தான் வரும். ஸோ அப்போ ஏ -1, -2 இந்த பாயிண்ட், அது முனை நமக்கு தெரிஞ்சிருச்சு. அச்சு ஒய்எச்சுக்கு இணை. ஸோ அப்போ என்ன சொல்லிட்டாங்க, இந்த அச்சு, அதாவது பரவளையத்தோட அச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒய்எச்சுக்கு இணைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இணையா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்டுக்கு பேரலா, அதாவது ஒய் ஆக்சிஸ் பேரலா வந்து ஒரு லைன் போட்டுக்கணும். ஓகேவா? ஸோ 3, 6 வழி செல்லும் பரவளையத்தின் சமன்பாடு காண்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 3, 6ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரவளையத்தில் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 3, 6 எடுத்தீங்கன்னா ப்ளஸ்ல 3 ப்ளஸ்ல எக்ஸ். ஸோ இங்கே 3, 6ன்னு வச்சுங்க. இந்த பரவளையத்தில் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பரவளையத்தோட சமன்பாடு கேட்குறாங்க. தீர்வு: அச்சு ஒய்எச்சுக்கு இணை என்பதால் தேவையான பரவளையத்தின் சமன்பாடு. அதாவது பார்த்தீங்கன்னா டுவோர்ட்ஸ் அப்வோர்ட்ஸ் இருக்கிற பரவளையத்துக்கு என்ன சமன்பாடு வரும்னு சொல்லிட்டு நம்ம பரவளையங்கிற டாபிக்ல பார்த்துருப்போம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டுவோர்ட்ஸ் அப்வோர்ட்ஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதோட சமன்பாடு x minus h the whole square equal to 4a into y minus k. இந்த ஃபார்முலா நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா முனை, அதாவது ஏங்கிற ஹெச் கமா கேங்கிறது நமக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இது ஹெச், இது கே. ஸோ இப்போ இந்த ஃபார்முலாவோட ஹெச் கே தெரியும், அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அதாவது எக்ஸ் மைனஸ் ஹெச், இங்கே என்ன ஹெச்ங்கிற இடத்துல -1 இருக்கு. So minus minus plus plus 1 the whole square equal to formula இருக்கு 4a. சரி, 4a நம்ம கே தெரியாது into y minus k. So minus கேங்கிற இடத்துல ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கே இடத்துல -2 இருக்கும். மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ப்ளஸ் 2. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு இதில் இந்த ஈக்குவேஷன் தெரிஞ்சிச்சு, அதில் நம்மளுக்கு ஏ தெரியல. ஸோ அப்போ நம்ம சமன்பாடு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க பரவளையம் 3, 6 வழி செல்லுதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ இந்த ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் வழியாக தான் போகுது.
ஸோ அப்போ இதை கொண்டு போய் இதை சப்ஸ்டிட்யூட் பண்ணணும், எக்ஸோட ஒய்யோட வேல்யூ ஏ நமக்கு கிடைச்சிருமா? ஸோ ப்ராப்ளம் கொடுத்து வச்சு இது 3, 6 வழி செல்வதால், ஸோ அப்போ எக்ஸுங்கிற இடத்துல 3யும் ஒய்ங்கிற இடத்துல 6ன்னு போடணும். ஸோ அப்போ எக்ஸுங்கிற இடத்துல 3 plus 1 whole square equal to 4a into ஒய்ங்கிற இடத்துல 6. So 6 plus 2. So இதை சிம்பிளை பண்ணிங்கன்னா 4 16 வரும். இதை போடும்போது 8, 8 இங்கே வரும்போது என்ன ஆகும்னா 2 டைம்ஸ். அப்போ என்ன ஆகும்? பேலன்ஸ் 2/4னு வரும். ஸோ அதனால தான் ஏவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 1/2. அதாவது ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குவிய தூரம், அதாவது ஏக்கும் எஸ்ங்கிற பாயிக்கு ஏற்பட்ட டிஸ்டன்ஸ் தான். ஸோ அப்போ ஏ வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு, ஏ 1/2. இதை கொண்டு போய் இந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டிட்யூட் பண்ணால் நம்ம பரவளையத்தோட சமன்பாடு கிடைச்சிரும். ஸோ எனவே பரவளையத்தின் சமன்பாடு, அதாவது ஏங்கிற வேல்யூ 1/2 நீங்கள் போய் சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்க என்ன ஆகும்? இந்த 2 4 கேன்சல் ஆகும்போது 2ஏன்னு வந்துடும். அப்போ x plus 1 the whole square, அதாவது x plus 1 the whole square equal to 2. ஏன்னா இங்கே வந்து நம்ம ஏவோட வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது 2 into y plus 2. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரவளையத்தோட சமன்பாடு. நீங்கள் இதை சிம்பிளிஃபை பண்ணி எழுதுனா அதாவது இந்த form a plus b the whole square போட்டு நீங்கள் டெரைவ் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணி போட்டாலும் போட்டுக்கலாம். ஆனால் இது இந்த ஃபார்மேட்டில் இருக்கிறனால நீங்கள் இதுலேயே ஹோல்ட் பண்ணிட்டீங்களாவே போதும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபர்தர் சிம்பிளிஃபை பண்ணும்போது a plus b whole square formula, அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஏபினா 2 into 2x plus 1. So அதாவது 1 ஸ்கொயர் வந்து 1. அப்போ இங்கே 2 ஒய் இன்ச்சர் வரும்போது -2y plus 2 இன்ச்சர் வரும்போது -2, இங்கே ஆல்ரெடி ஒரு -1 இருக்கு, ஆனால் -3 ஈக்குவல் டு 0. ஸோ எனவே பரவளையத்தின் சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா x square plus 2x minus 2y minus 3. எடுத்துக்காட்டு x square minus 4x minus 5y minus 1 equal to 0 என்ற பரவளையத்தின் முனை, குவியம், இயக்குவரை மற்றும் செவ்வகல நீளம் ஆகியவற்றை காண்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த ப்ராப்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது முனை, குவியம் இதெல்லாம் கொடுத்துட்டு பரவளையத்தோட சமன்பாடு கேட்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸில் கேட்குறாங்க. ஸோ பரவளையத்தோட சமன்பாடு கொடுத்துட்டு அதோட முனை, குவியம், இயக்குவரை கேட்குறாங்க. ஸோ இப்போ கண்டுபிடிக்கலாம். தீர்வு பரவளையத்தின் சமன்பாடு. ஸோ கொடுத்துருக்க சமன்பாடு எடுத்து எழுதிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கொடுத்துருக்க சமன்பாடு. ஸோ இந்த பரவளையத்தின் சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா டுவோர்ட்ஸ் அப்வோர்ட்ஸ் இருக்கு. அது எப்படி கன்சிடர் பண்ணுறோம்னா, அதாவது x minus h the whole square equal to 4a equal to, அதாவது எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கு. ஸோ அப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் எக்ஸ் ஸ்கொயருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டுவோர்ட்ஸ் அப்வோர்ட்ஸில் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டுவோர்ட்ஸ் அப்வோர்ட்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ இது எப்படி பரவளையம் வந்து மேல் நோக்கி இருக்குதுங்கிறத எப்படி கண்டுபிடிச்சோம்னா இந்த எக்ஸ் ஸ்கொயருங்கிற வேல்யூ இருக்கிறத வச்சு தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அப்போ இந்த ஃபார்ம் தான் வரும். ஸோ இது வந்து நம்ம அந்த பரவளையங்கள் டாப்பிக்லேயே பார்த்துருக்கோம். ஸோ கொடுத்துருக்க equation x square minus 4x minus 5y minus 1 equal to 0. So இந்த ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மேட்டில் நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா முனை, அதாவது கேட்டாங்க முனை ஹெச்கேவும் கண்டுபிடிச்சிடலாம், ஏ அதாவது குவிய தூரம் கண்டுபிடிச்சிடலாம், ஏ குறைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் கே மைனஸ் ஏ, ஸோ ஏவை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ இதுக்கு நம்ம இதுக்கு ஈக்குவல் பண்ணுற மாதிரி கொண்டு வரணும். ஸோ அப்படி கொண்டு வரணும்னா சிம்பிளிஃபிகேஷன்.
அதாவது x square minus 4x இங்கே வச்சுட்டு, அதாவது இந்த ரெண்டு வேல்யூ இங்கே வச்சுட்டு ஒய் அன்சர் கொண்டு வரோம். அதாவது மைனஸ் ஃபைவ் ஃபைவ் அன்சர் போகும் ப்ளஸ் ஃபைவ், மைனஸ் ஒன் அன்சர் போகும் ப்ளஸ் ஒன். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா a minus b whole square format கொண்டு வரணும். அப்போ என்ன பண்ணலாம்னா, ஸோ இங்கே என்ன இருக்கு? X square minus 4x, அப்போ ப்ளஸ் இங்கே ஃபோர் போட்டிங்கன்னா அது ஏ மைனஸ் பி தான் நம்ம ஹோல் ஸ்கொயர் கொண்டு வரலாம். அதாவது எப்படின்னா x square minus 4x plus 4 equal to, அதாவது இங்கேயே ப்ளஸ் ஃபோர் பண்ணி இன்சைடு ப்ளஸ் ஃபோர் பண்ணிங்கன்னா வேல்யூஸ் சேஞ்ச் ஆகாது. ஆனால் இங்கே ப்ளஸ் ஃபோர், இங்கே ப்ளஸ் ஃபோர், அதாவது சிம்பிளிகேஷன் பர்பஸ்க்கு ரெண்டு பக்கம் ப்ளஸ் ஃபோர் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் ப்ளஸ், இப்போ இதுக்கு எழுதுறாங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதை சுருக்கிறதுக்கு x minus 2 whole square, அதாவது இதோட simplification. So a minus b, அதாவது ஏங்கிற இடத்துல எக்ஸும் பிங்கிற இடத்துல டூவும் நீங்கள் வச்சு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ a minus b whole square formula இருக்கும் அது. இப்போ எக்ஸ் மைனஸ் டூக்கு நீங்கள் ஸ்கொயர் போட்டு பாருங்க, x square minus 4x plus ஃபோர்னு வரும். சிம்பிளிஃபை பண்ணி x minus 2 the whole square, x minus h whole square, அந்த திட்ட வடிவத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இதை எடுத்துட்டோம். ஈக்குவல் டு ஃபைவ், அதாவது ஃபைவை காமனாக வெளியே எடுக்கிறோம். எடுக்கும்போது என்னன்னா உள்ள ஒய் ப்ளஸ் ஒன்று இருக்கும். ஸோ இது திட்ட வடிவம். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மாதிரியே ஒரு நம்பர் இன்டூ ஒய் மைனஸ் கேங்கிற ஃபார்மேட்டுக்கு கொண்டு வந்துருச்சு. ஸோ இந்த திட்ட வடிவத்தை நம்ம ஜென்ரல் ஈக்குவேஷனோட ஈக்குவல் பண்ணோம்னா ஒரு வழியை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம லாஸ்ட் ஸ்லைடில் கண்டுபிடிச்ச திட்ட வடிவம் நமக்கு முன்னாடியே தெரியும். ஸோ அதோட ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மேட்டாக இருக்கும். ஸோ அப்போது இங்கே x minus h the whole square, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ இருக்குது. ஸோ ஃபோர் ஏங்கிற இடத்துல அதே மாதிரி ஃபோர் ஏங்கிற இடத்துல என்ன இருக்குது? ஃபைவ் இருக்குது. ஸோ அப்போ ஃபோர் ஏ ஈக்குவல் டு ஃபைவ். மற்றும் முனை. ஸோ முனை வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ங்கிற இடத்துல டூ இருக்குது, ப்ளஸ் டூ இருக்குது. அதே மாதிரி கேங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது நமக்கு வந்து மைனஸில் இருக்கணும். அப்போ என்ன ஆகும்? மைனஸ் ஒன் ஆல்ரெடி இருந்தால் தான் இங்கே ப்ளஸ் வரும். ஸோ அப்போ ஃபார்முலா மைனஸ் இருக்கணும், ஆல்ரெடி மைனஸ் ஒன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் கமா கே இடத்துல வந்து ஹெச் டூ, இது மைனஸ் ஒன். ஸோ முனை வந்து பார்த்தீங்கன்னா டூ கமா மைனஸ் ஒன். குவியம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க, h comma k plus a. So இது மெமரைஸ் பண்ணி தான் தெரியும். அப்போ குவியத்தோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச், ஹெச் ஃபர்ஸ்ட் என்ன நம்ம கண்டுபிடிச்சது by two, two comma k plus a. K plus ஏனா கேவோட வேல்யூ என்ன நம்ம கண்டுபிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று. ஏ வந்து பார்த்தீங்கன்னா a equal to 5/4. ஓகேங்களா? இது கீழே வரும்போது ஸோ இந்த 5/4. ஸோ அப்போ k plus minus one into plus 5/4 போட்டு பார்த்தீங்கன்னா 1/4னு வரும். ஸோ அப்போ 2 comma 1/4. So குவியமும் இதுலேருந்து ஈக்குவலாக கண்டுபிடிச்சாச்சு. இயக்குவரையின் சமன்பாடு. ஸோ அவங்க கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா y k minus a. So y minus இது இன்ச்சர் அப்படி வரும்போது ஒய் மைனஸ் கே ப்ளஸ் ஏன்னு எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு கே தெரியும். ஸோ அப்போ ஒய் கேவோட வேல்யூ மைனஸ் ஒன் நம்ம கண்டுபிடிச்சது படி, ஏன்னா முனை ஹெச் கமா கே மைனஸ் ஒன்று, இங்கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஏங்கிறது வந்து பண்ணால் 5/4. ஸோ 5/4.
இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா இது 4, 4y plus 4 plus 5 9. So 4y plus 9. So இயக்குவரின் சமன்பாடு 4y plus 9. கடைசியாக வந்து கேட்டிருந்தாங்க செவாலத்தின் நீளம். ஸோ பரவளையம் எல்லாத்துக்குமே நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். செவாலத்தின் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 4a. So அப்போ ஏயோட வேல்யூ 5/4. 5/4 போடும்போது என்ன இந்த 4 இந்த 4 கேன்சல் ஆச்சுன்னா பேலன்ஸ் இருக்கும் 5. ஸோ அப்போ செவாலத்தின் நீளம் 5 அலகுகள். ஸோ செவாலத்தின் நீளத்தோட ஃபார்ம் வந்து 4a. ஓகேவா? ஸோ செவாலத்தின் நீளமும் கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டம் சார்ந்த கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.